இரண்டாம் தந்திரம் அருளல். எட்டு திசையும் எரிகின்ற காற்றொடு வட்டத்திரையனல் மாநிலம் ஆகாயம் ஒட்டி உயிர்நிலை என்னும் இக்காயப்பை கட்டி அவிழ்ப்பான் கண்ணுதல் காணுமே. உச்சியில் ஓங்கி ஒளி திகழ் நாதத்தை நச்சியே இன்பம் கொள்வார்க்கு நமன் இல்லை. விச்சும் விரிசுடர் மூன்றும் உலகுக்கு தச்சும் அவனே சமைக்க வல்லானே. குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனத்துற்றதெல்லாம் வனைவன். குசவனை போல் எங்கள் கோன் நந்தி வேண்டில் அசைவில் உலகம் அது இது ஆமே. விடையுடையான் விகிர்தன் மிகு பூதப்படை உடையான் பரிசே உலகாக்கும். கொடையுடையான் குணம் என் குணம் ஆகும். சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. உகந்து நின்றே படைத்தான் உலகேழும் உகந்து நின்றே படைத்தான் பல ஊழி. உகந்து நின்றே படைத்தான் ஐந்து பூதம் உகந்து நின்றே உயிர் ஊன் படைத்தானே. படைத்து உடையான் பண்டு உலகங்கள் ஏழும் படைத்து உடையான் பல தேவரை முன்னே படைத்து உடையான் பல சீவரை முன்னே படைத்து உடையான் பரமாகி நின்றானே. ஆதி படைத்தனன் ஐம்பெரும் பூதம் ஆதி படைத்தனன் ஆசுல் பல் ஊழி ஆதி படைத்தனன் எண்ணிலி தேவரை ஆதி படைத்தவை தாங்கி நின்றானே. அகன்றான் அகலிடம் ஏழும் ஒன்றாகி இவன்தான் என நின்று எளியனும் அல்லன். சிவன்தான் பல பல சீவனும் ஆகி நவின்றான் உலகுரு நம்பனும் ஆமே. உள் நின்ற சோதி உற நின்ற ஓருடல் விண் நின்ற அமரர் விரும்பும் விழுப்பொருள் மண் நின்ற வானோர் புகழ் திருமேனியன் கண் நின்ற மாமணி மாபோதம் ஆமே. ஆறும் அறியாத அண்டத் திருவுரு பார் முதலாக பயிலும் கடத்திலே நீரினில் பால் போல நிற்கின்ற நேர்மையை சோராமல் காணும் சுகமறிந்தேனே.